சிலால் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து வந்திருக்கேண்ணா.
சொல்லுங்கள் சார்.
இப்போ சவுக்கு எத்தனை ஏக்கர்ண்ணா விவசாயம் பண்ணுறீங்க?
சார், நாங்கள் ஒரு 15 ஏக்கர் சவுக்கு போட்டிருக்கோம்.
சரிங்க சார்.
களை தொல்லை தாங்காத ஒரு 5-6 ஏக்கரை ஓட்டிவிட்டோம்.
ம் ம், ம்.
ரொம்ப ஓவராக களை இருந்தது.
ஆ.
அப்புறம் திரும்ப இதெல்லாம் ஆள் விட்டு வெட்டி பார்த்தோம்.
ம்.
வெட்டவும் திரும்ப தண்ணி விடவும் திரும்ப வருது. ஒரு ஏக்கருக்கு 15 to 20 ஆள் செலவாகுது.
செலவாகுது.
ஆமாம், அதெல்லாம் நம்ம டீ வடை, நம்ம அலைச்சல், இதெல்லாம் பார்த்துட்டு தான் திரும்ப உங்கள் கடைக்கு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ.
உங்கள் கடைக்கு வந்து இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி உங்கள் அக்கறையை ஒருத்தர் வந்து பார்த்தாரு.
ம் ம்
வந்து பார்த்துட்டு ஒரு மருந்து தரேன், ஒரு ஏக்கருக்கு ஃபஸ்ட்டு அடிங்க அப்படின்னு சாம்பிள் காட்டினார்.
ம் ம் ம்.
ஒரு ஏக்கர் தாங்க இப்போ நம்ம நிற்கிற கொள்ள.
ஆமாம். சரிங்கண்ணா.
இது அடித்ததில் பரவாயில்ல, களை சுத்தமாக குறைஞ்சி போச்சு.
ஆ. ம் ம்.
இதை வச்சுக்கிட்டு தான் அப்புறம் திரும்பவும் 4 ஏக்கருக்கு வாங்கி அடித்தோம்.
ஆ.
ஓரளவு இப்போ எங்களுக்கு தொல்லை இல்லை, பில்லு தொல்லை இல்லை, நல்லா இருக்குது.
பில்லு தொல்லை இல்லை. ம்
அப்படி 1 2 இருந்தால் கூட நாங்கள் அதை கொத்தி எடுத்துடலாம்.
ம்.
மொத்தமாக இருந்தால் தானே எங்களுக்கு ஆள் செலவு, ஆள் உங்களுக்கு செலவு குறையுது நிச்சயமாக.
ஆள் செலவு குறையுது.
ஒரு ஏக்கருக்கு ஒரு 1500 ரூபாயில முடிச்சிடுவோம்னு வச்சிங்களேன்.
ஆமாம்.
மருந்து வாங்குறது, அடிக்கிற கூலி, அதோட முடிஞ்சு விடும்.
இது நல்லா ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், நாங்கள் இப்போ இதுவே வந்து களை வெட்டணும்னு வச்சிங்க, 5000 to 6000 செலவாகுது ஒரு ஏக்கருக்கு.
ம் ம்.
அப்படியே ஒரு ஏக்கர் ஒரே நாளில் வெட்ட முடியாது.
முடியாது,
இப்போ இந்த 4 ஏக்கர்னால் 4 ஏக்கர் வந்து ஒரே நாளில் நீங்கள் மருந்து குடிச்சு கொடுத்துருவாங்க.
வெட்ட முடியாது. ஆமாம்.
தொல்லையும் இல்லை. நாங்கள் விறுவிறுன்னு தண்ணி ஒரு 3ஆம் நாள் 4ஆம் நாள் தண்ணி விட்ருவோம். நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது. பில்லு நல்லா செத்துருக்கு.
ஆமாம், யாரை நான் இப்போ இந்த அடுத்தது நீங்கள் 5 ஏக்கர் இப்போ இந்த உங்கள்கிட்ட தான் வாங்க போகிறேன்.
ம். சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
வாங்கி அதையும் அடிக்க போகிறேன்.
ம்
அடிச்சுட்டு நல்லாயிருக்கு. இப்போ அது மாதிரியே அடுத்தவங்களுக்கு சவுக்கு போட்டவங்களுக்கு என்னென்னா, இப்போ நாங்கள் அனுபவிச்சதை வச்சு சொல்கிறோம்.
ம் ம். சொல்கிறீங்க.
இதே மாதிரியே களைக்கொல்லியை வாங்கி எல்லாருமே பயன்படுத்தலாம்.
ம் ம்
ஒரு களை 2 களை வெட்டலாம்.
ம்.
அடுத்து மேலே மேலே பில்லு ஏறக்குள்ள இப்போ எங்களுக்கு தொல்லை இல்லை. யார் வேணாலும் வாங்கி இந்த மருந்து பயன்படுத்தலாம்.
நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு, ரிசல்ட்டு சூப்பர்.
சரிண்ணா. ஓகேண்ணா. நன்றிண்ணா.
ஓகே, நன்றிங்க.